ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். ஒரு முறை ஒரு ஒரு முருகர் பக்தர் சொற்பொழிவு ஒரு புதிய கிராமத்தில் சொற்பொழிவு ஆற்றி வந்தார். அப்பொழுது அந்த கிராமத்தில் உள்ள ஒருவர், இந்த கிராமமே என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது, என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் இந்த சொற்பொழிவு செய்யலாம் என்று அவரை வாயில் வந்த அளவுக்கு தகாத வார்த்தைகளை கூறிக்கொள்ளான் கூறிக்கொண்டு கூறிக்கொண்டிருந்தார். அப்பொழுது சொற்பொழிவு கேட்டுக்கொண்டிருந்த கூட்டங்கள் அனைத்தும் கலைந்துவிட்டன. உடனே அந்த முருகர் பக்தரை பார்த்து, பார்த்தாயா, உன்னால் இங்கு ஏதும் செய்ய முடியாது என்று அவர் சொன்னார். இவர் அவரை நினைத்து வருத்தப்பட்டார். ஏனப்பா இப்படி செய்தாய் என்று கேட்டார். என்னுடைய அனுமதி இல்லாமல் இங்கு எந்த காரியமும் நடைபெறாது என்று ஆணவத்துடன் சொன்னார். அதற்கு முருக பக்தர் அவரை பார்த்து சிரித்தார். நான் இப்படி பேசுகிறேன், உனக்கு கோபமே வரவில்லையா என்று கேட்டார். அப்பொழுது நான் கோபப்படவில்லை அப்பா, கோபம் வரும் அளவுக்கு நீயும் ஒன்றும் இங்கு செய்யவில்லையே என்றார். அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. இப்படி நாம் தகாத வார்த்தைகளில் பேசி இந்த கூட்டத்தையே கலைத்து விட்டோம், ஆனால் கோபப்படாமல் இவர் பேசுகிறாரே என்று. சரி, உனக்கு கோபமே வராதா என்று கேட்கின்றார் இந்த முருகர் பக்தரை பார்த்து. அதற்கு அவர் சொல்கின்றார், நான் ஏன் கோபப்பட வேண்டும்? சரி, நான் சில கேள்விகளை கேட்கின்றேன், அதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படின்னு என்று கேட்கின்றார். அதற்கு என்ன சொல்லுங்கள். சரிங்க, நீ யா உங்களுடைய சொந்தக்காரர் வீட்டுக்கு செல்வதாக இருந்தால் நீங்கள் எப்படி செல்வீர்கள் என்று கேட்கின்றார். அதற்கு, என் சொந்தக்கார் வீட்டுக்கு செல்வதென்றால் நான் பழங்கள் சில தின்பண்டங்களை வாங்கி செல்வேன் என்று சொல்கின்றார் அந்த ஊரில் மக்களை பயம் காட்டி வைத்திருப்பவர். சரி, நீ சென்றவுடன் சொந்தக்காரர் நீ வந்து பார்த்ததே போதும், நீ எடுத்து வந்தது எதுவும் தேவையில்லை என்றால் என்ன செய்வாய் என்று கேட்கின்றார். அதற்கு அவர் கூறுகின்றார், அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நான் என் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வந்து விடுவேன் என்று சொல்கின்றார். அதை தான் அப்பா நான் இப்போது செய்தேன். நீ தகாத வார்த்தைகளை பேசி என்னை அசிங்கப்படுத்தி விட்டாய் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் அனைத்தையும் நான் ஒன்று கூட கேட்கவில்லை. என்னுடைய கவனம் முழுவதும் எங்கள் அப்பன் முருகன் மேல் உள்ள பக்தியை இங்கே ஊருக்கு சொற்பொழிவாக செய்ய வேண்டும் என்பதே தான் என்னுடைய குறிக்கோள். நீ உங்கள் சொந்தக்கார் வீட்டுக்கு கொண்டு சென்றதை நீ எப்படி எடுத்து வந்து விட்டாயோ அதேபோல் நீ இங்கு பேசிய வார்த்தைகள் அனைத்தும் உனக்கே சொந்தமே தவிர அதிலிருந்து ஒன்று கூட என்னை வந்து சேராது என்று சொல்கின்றார். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, ஆஹா, இவர்தான் உண்மையான மகான், இவர்தான் உண்மையான முருக பக்தர். ஐயா, நான் செய்தது அனைத்தும் தவறு. நானே ஊரில் உள்ள அனைவரையும் ஒன்று சேர்த்து நீங்கள் சொற்பொழிவு ஆற்றும் ஆற்றுமாறு செய்து விடுகிறேன் என்று அவர் காலில் வணங்கி விழுந்து அவரே அவருக்கு சீடனாக அமைந்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று இதேபோல் முருகனின் பெருமையை சொற்பொழிவாக செய்து அவருக்கு சீடனாகவே மாறிவிட்டார் அந்த நபர். ஆதலால் நாம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவர்களுக்கு போய் சேரும் என்று நாம் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் நமக்கே வந்து சேர்ந்துவிடும். அதனால் முருகனருள் பெற்றவர்களிடம் நாம் பேசும்போதும் மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனித்து பேசி இறைவனருள் பெறுவதற்கு நம் மனமே இறையருளாக வந்து அமையும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். மிக்க நன்றி.